இறைத்துவம் பொருந்திய ஜோதிட நண்பர்களே, மிக அழகான இந்த பதிவிலே இணைந்திருக்கிறேன். மிக அருமையான பதிவு. யார் நட்சத்திர சாரம் நமக்கு நல்லது? லக்ன வாரியாக பார்க்கும் பொழுது ஒவ்வொரு நட்சத்திர கால்களிலே நிற்கிற கிரகங்களினுடைய நிலைப்பாடு எந்த அளவிற்கு நன்மையை தரும் என்பதை பற்றிய ஒரு அலசலாக இந்த பதிவு இங்கே விளைகிறது. சாரம் என்பது பொதுவாக குறிப்பிட்ட கிரகத்தினுடைய நட்சத்திர பாதங்களை சொல்ல வேண்டும். ஒவ்வொரு கிரகத்திற்கும் 3 நட்சத்திரங்கள் ஆதிக்கம் இருக்கிறது. உதாரணத்திற்கு சூரியன் கிருத்திகை உத்திரம் உத்ராடம், சந்திரன் ரோகிணி அஸ்தம் திருவோணம், செவ்வாய் மிருகஸ்ரீசம் சித்திரை அவிட்டம், ராகு திருவாதிரை சுவாதி சதயம், குரு புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி, சனி பூசம் அனுசம் உத்திரட்டாதி, புதன் ஆயில்யம் கேட்டை ரேவதி, கேது அஸ்வினி மகம் மூலம், சுக்கிரன் பரணி பூரம் பூராடம். ஆக ஒவ்வொரு கிரகத்திற்கும் 3 கால்கள் இருக்கிறது. ஜனன காலத்திலே ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு ராசியில் சஞ்சரிப்பது இயல்பு. ஒவ்வொரு ராசிக்கும் 2.25 நட்சத்திரம் இருக்கும். மேசம் என்றால் அஸ்வினி பரணி கிருத்திகை முதல் பாதம் வரையிலும் அடங்கும். இங்கே சூரியன் இருப்பதாக வைத்துக் கொண்டால் மேசத்தில் தான் சூரியன் இருக்கிறார் என்றாலும் அவர் அஸ்வினியிலே இருக்கிறார், பரணியிலே இருக்கிறாரா, கிருத்திகையிலே இருக்கிறாரா என்று நாம் பார்க்க வேண்டும். உதாரணத்திற்கு அஸ்வினியிலே கேது இருந்தால் கேதுவின் சாரத்திலே இருப்பதாகவும், பரணியிலே இருக்கும் பொழுது சுக்கிரனுடைய சாரத்திலும், கிருத்திகையில் இருந்தால் தன்னுடைய சுய சாரத்திலும் இருப்பதாக நாம் கருதுகிறோம். ஆக இப்படி ஒவ்வொரு ராசியிலும் அந்தந்த கிரகங்கள் எந்தெந்த நட்சத்திரத்தில் இருக்கிறதோ அந்தந்த நட்சத்திர நாயகனினுடைய சாரத்தில் அவர் இருக்கிறார்கள் என்று நாம் அறிகிறோம். ஆக ஒவ்வொரு கிரகத்திற்கும் தனித்தனி பண்புகள் உண்டு. மேலும் அவர்கள் இருக்கும் ராசிக்கு ஏற்ப அவர்களுக்கு சில சிறப்புகள் அல்லது குறைபாடுகள் ஏற்படுகிறது அனுபவத்துல பார்க்கிறோம். ஆக ஒன்றை நாம் கவனிக்க வேண்டும். ஒவ்வொரு கிரகமும் எந்த கிரகத்தின் சாரத்தில் இருக்கிறது என்பதை நன்றாக அறிய வேண்டும். உதாரணத்திற்கு தான் யாருடைய சாரத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறோமோ அதற்கு ஏற்றபடி தன்னுடைய சிறப்பம்சங்கள் கூடவும் குறைவும் அந்த கிரகத்தினால் ஏற்படுகிறது. இது பற்றிய சில குறிப்புகளை தருவதற்காகத்தான் இந்த பதிவு இங்கே விளைந்திருக்கிறது. சரி, பதிவிற்குள்ளே போவோம். பொதுவாக லக்னம் வாரியாக ஒரு சில குறிப்புகளை அடியேன் தருகிறேன் என்று சொல்லியிருக்கிறேன். லக்னம் வாரியாக பார்க்கும் பொழுது எந்த கிரகத்திற்கு சிறப்பம்சங்கள் கூடியிருக்கின்றன, எந்த கிரகத்திற்கு சிறப்பம்சங்கள் குறைந்திருக்கிறது என்பதை நாம் அறிய முடியும். ஆக மேச லக்னத்தை எடுத்துக்கொள்வோம். முதலிலே மேச லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சூரியனும் சந்திரனும் குருவும் அவரவரின் சொந்த சாரத்தில் இருந்தாலும், அவர்களுக்குள் சார பரிவர்த்தனை செய்து கொண்டிருந்தாலும் அவர்களுடைய தசாபுத்தி காலங்களிலே மிக சிறந்த நற்பலன்களை ஜாதகர்களுக்கு அளிப்பார்கள். சிறப்பம்சம் கூடும். ஆக சுக்கிரன் சந்திரன் சாரத்திலே இருந்தால் சாதாரண பலன்கள் தான் அவர்களுக்கு கிடைக்கும். இந்த சுக்கிரன் சூரியன் அல்லது குருவின் சாரத்திலே இருந்தால் ஜாதகர் தன்னுடைய கடும் உழைப்பினை பயன்படுத்தி நல்ல பலனை அவர் காண்கிறார், அனுபவத்துல பார்க்கிறோம். ஆக மேச லக்னத்தை பொறுத்த மட்டிலே மிக குறிப்பாக கிரகங்கள் எந்த சாரத்தை தாங்கி இருக்க வேண்டும் என்று சொன்னால் சூரியன், சந்திரன், குரு இவர்களுடைய சொந்த சாரத்திலே மேச லக்னத்திலே பிறந்த நண்பர்களுக்கு கிரகங்கள் தங்களுடைய சாரத்தை அமைத்துக் கொள்ள வேண்டும். அதுதான் சிறப்பாக இருக்கும். சரி, ரிஷப லக்னக்காரர்களுக்கு, ரிஷப லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு சனி, ராகு, புதன் ஆகியோர்கள் புதனது சாரத்திலும் இருக்கலாம். சனியோ ராகுவோ கேதுவோ அல்லது ராகுவினுடைய சாரத்தில் இருக்கலாம். சூரியன் புதன் சாரத்திலும், சுக்கிரன் சூரியன் அல்லது புத சாரத்திலும் கூட இருக்கலாம். தவறில்லை, நல்ல பலன்கள் கிடைக்கும். ஆக மிக குறிப்பாக ரிஷப லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு புதனது சாரத்தில் இருப்பது அல்லது சுக்கிரன் சூரியன் இவர்களுடைய சாரத்திலே இருப்பதெல்லாம் மிகுந்த நன்மையை தருகிறது. அனுபவத்தில் பார்க்கிறோம். சரி, மிதுன லக்னத்திற்கு வருகிறேன். மிதுன லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு புதன் சுக்கிரன் சாரத்திலோ குரு அல்லது தன்னுடைய சொந்த சாரத்திலோ, அதாவது புதனுடைய சாரத்திலோ இருந்தால் மிகுந்த நன்மையை தரும். ஆக புதன், சுக்கிரன் அல்லது குரு இந்த மூன்று நபர்களுடைய சாரத்திலே இருப்பது மிதுன லக்னக்காரர்களுக்கு நன்மையை தரும். சுக்கிரன் புதன் சாரத்திலோ அல்லது குரு சாரத்திலோ இருந்தால் மிகுந்த நலம் கிடைக்கிறது, அனுபவத்துல பார்க்கிறோம். ஆக சந்திரன் குரு அல்லது புத சாரத்தில் இருந்தாலும் சனி மற்றும் ராகு புத குரு சாரங்களில் இருந்தாலும் நன்மைகள் கிடைக்கிறது, அனுபவங்கள்ல பார்க்கிறோம். ஆக புதன் சந்திர சாரத்தில் இருந்தால் நல்ல பலன்கள் அவர் தருவதில்லை. ஏனென்றால் மிதுன லக்னத்தை பொறுத்தவரையிலே புத பகவான் சந்திர சாரத்திலே இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் ஒரு சில கெடுபலன்கள் நிச்சயம் நடக்கும். சரி, கடக லக்னத்திற்கு செல்வோம். கடக லக்னத்திலே பிறந்த அன்பர்களுக்கு சூரியன் அல்லது சந்திரன் என்று சொல்லக்கூடிய அந்த கிரகங்கள் தங்களது சுய சாரத்தில் இருந்தாலும் குரு சாரத்தில் இருந்தாலும் நல்ல நலம் கிடைக்கிறது. நலம் புரியக்கூடிய அமைப்பிலே நிச்சயமாக அந்த கிரகங்களினுடைய சாரகதி இருக்கிறது. சுக்கிரன் குருவினுடைய சாரத்தில் இருந்தாலும் பரவாயில்லை, ஒரு சில நலன்கள் கிடைக்கிறது. குருவானவர் மிக குறிப்பாக குருவானவர் சந்திரனது நட்சத்திரத்தில் இருந்தால் மிகுந்த நன்மைகளை அவர் செய்கிறார். ஆக அனுபவத்திலே பார்க்கும் பொழுது குருவினுடைய நட்சத்திரத்திலே குருவானவர் சந்திரனது நட்சத்திரத்திலே இருந்தால் மிகுந்த சிறப்பு வாய்ந்த பலனை அந்த ஜாதகருக்கு தருகிறார். சரி, சிம்ம லக்னத்தில் எடுத்துக்கொள்வோம். சிம்ம லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு சூரியன் அல்லது குரு தங்களுடைய சொந்த சாரங்கள், சொந்த நட்சத்திரங்களிலோ அல்லது ஒருவர் நட்சத்திரத்தில் மற்றொருவர் என்கிற நிலையிலோ இருந்தார்கள் என்று சொன்னால் நல்ல நன்மையை அவர்கள் செய்வார்கள். சந்திரன் சூரியனது நட்சத்திரத்திலோ குருவின் நட்சத்திரத்திலோ இருந்தாலும் புதன் குருவின் சாரத்தில் இருந்தாலும் நல்ல பலன்களை அவர்கள் தருகிறார்கள். சரி, கன்னியா லக்னத்திற்கு வருவோம். கன்னியா லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு புதனானவர் சுக்கிர சாரத்திலும் சுக்கிரனானவர் புத சாரத்திலும் இருப்பதால் மிகுந்த நலம் கிடைக்கும். குரு சாரத்தில் இவ்விருவரும் இருப்பது கூட நல்லது. சூரியன் குரு சாரத்திலும் செவ்வாய் புத சாரத்திலும் இருப்பது கூட நலம் தரக்கூடிய நிலைகள்.
ஆக அன்பு நண்பர்களே, கன்னியா லக்னத்தை பொறுத்தவரையிலே சுக்கிர சாரத்தில் இருந்தால் ரொம்ப சிறப்பு. சுக்கிரனானவர் புத சாரத்தில் இருக்கணும். ஒருவருக்கொருவர் மிக அழகாக பரிவர்த்தனை செய்து கொண்டால் மிகுந்த சிறப்பு. சரி அன்பு நண்பர்களே, துலா லக்னத்திற்கு வருவோம். துலா லக்னத்தை பொறுத்தவரையிலே புதன் தன்னுடைய நட்சத்திரத்திலும், செவ்வாய் புதனது நட்சத்திரத்திலும், சந்திரன் தனது சொந்த நட்சத்திரத்திலும் இருந்தால் அவர்களுக்கு மிகுந்த நலம் உண்டாகிறது அனுபவத்தில் பார்க்கிறோம். சரி, விருச்சக லக்னத்தை எடுத்துக்கொள்ளும் பொழுது சூரியன், சந்திரன், குரு ஆகியோர் தங்களுடைய நட்சத்திரத்தில் இருந்தால் அல்லது ஒருவர் மற்ற கிரகங்களினுடைய நட்சத்திரத்திலே ஒருவருக்கொருவர் நட்சத்திர பரிமாற்றம் செய்து கொண்டாலும் மிகுந்த சிறப்பு. சுக்கிரன், சூரியன் அல்லது குரு சாரத்தில் இருந்தாலும் நல்ல நலம் புரியக்கூடிய அமைப்பு அந்த விருச்சக லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு கிடைக்கிறது. தனுசு லக்னத்தை பொறுத்தமட்டிலே தனுசு லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு சூரியனும் குருவும் தத்தம் தங்களுடைய சாரத்தை ஒருவருக்கொருவர் மாற்றிக்கொண்டால் அது மிகுந்த சிறப்பு, அது மிகுந்த நலத்தை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. புதன் சூரியன் அல்லது குருவின் நட்சத்திரங்களில் இருந்தாலும், சூரியன் புத சாரத்தில் இருந்தாலும், செவ்வாய் சூரியனுடைய அல்லது புதனுடைய சாரத்தில் இருந்தாலும் நல்ல பலன்கள் ஜாதகர்களுக்கு கிடைக்கிறது. சரி, மகர லக்னத்தை எடுத்துக்கொள்வோம். சுக்கிரன் புதனது நட்சத்திரத்தில் இருந்தால் நல்ல நலம் புரிவார். புதன் சுக்கிரனது நட்சத்திரத்தில் இருந்தால் நன்மையை செய்வார். பொதுவாக மகர லக்னத்தை பொறுத்தவரையிலே சுக்கிரன் யோகக்காரகன், ஆக அவரோட நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறது நல்ல சிறப்பு. சனி கேதுவின் சாரத்தில் இருந்தாலும், செவ்வாய் சனி ஆகியோர் புத சாரத்தில் இருந்தாலும் நன்மைகள் கிடைக்கும் அனுபவத்துல பார்த்திருக்கிறோம். ஆக அவர்களும் சனி பகவானும் நல்லவன் தான் மகர லக்னத்தை பொறுத்தவரையிலே. ஆக கேதுவினுடைய சாரத்தில் இருந்தால் நன்மையே. ஆக மிக சிறப்பாக செவ்வாய் சனி ஆகியோரெல்லாம் புத சாரத்தில் இருந்தாலும் ஒரு சில நன்மைகள் அனுபவத்தில் கிடைக்குதுன்னு பார்க்கிறோம். சரி, கும்ப லக்னத்தை பொறுத்த மட்டிலே புதன் சுக்கிரனது நட்சத்திரத்தில் இருப்பது மிகுந்த நலத்தை தருகிறது. சுக்கிரன் புதனது நட்சத்திரத்தில் இருந்தாலும் அது ஒரு சில நன்மையை தரும். ஆக சனியானவர் புதன் அல்லது கேதுவின் சாரத்திலும் சூரியன் புதனுடைய சாரத்திலும் இருந்தால் மிகுந்த நன்மை கிடைக்கிறது. சரி, கடைசியாக மீன லக்னத்தை எடுத்துக்கொள்வோம். மீன லக்னத்தை பொறுத்த மட்டிலே மீன லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திரன் குரு ஆகியோர் தங்கள் நட்சத்திரங்களில் இருந்தாலும் அல்லது நட்சத்திர பரிவர்த்தனை பெற்றிருந்தாலும் புதன் குரு சாரம் பெற்றிருந்தாலும் மிகுந்த நன்மைகளை செய்யக்கூடிய இடத்திலே இந்த கிரகங்களினுடைய நட்சத்திர சாரங்கள் இருப்பதாலே நல்ல நன்மையை நிச்சயமாக மீனலக்ன நண்பர்கள் மிக அழகாக பெறுவார்கள். ஆக இது அடிப்படையிலே இந்த மாதிரியான சாரகதி என்பது நிறைய ஜாதகங்களிலே வேலை செய்கிறது. அது அனுபவத்துல பார்க்கிறோம். ஒரு சில கிரக அமைப்பு, கிரக இருப்பை தாண்டி இந்த சாரகதி மறைமுகமாக சூட்சமமாக நிறைய விஷயங்களை ரொம்ப அசால்ட்டா ரொம்ப எளிமையா செய்து கொண்டு போகிறது. அதனுடைய ஆழத்தை நாம் உன்னிப்பாக கவனித்தோம் என்று சொன்னால், அந்த சாரகதியில் இருக்கிற கிரகங்களினுடைய நிலைப்பாட்டை ஊன்றி பார்த்தோம் என்று சொன்னால் நிறைய பலன்கள் ஜோதிடர்கள் சொல்ல முடியும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த மாதிரியான படிப்பினைகள் நிறைய எனக்கு கிடைத்திருந்தது. என்னுடைய பாட்டனார் நிறைய சொல்லியிருந்தார். ஆக அனுபவ ரீதியிலே நிறைய ஜாதகங்களை பார்க்கும் பொழுது சார கதியிலே கிரகங்கள் சஞ்சரிக்கிற நிலைப்பாடு, பரிவர்த்தனைகள், ஒரு சில பரிவர்த்தனைகள், சார பரிவர்த்தனைகளுக்கெல்லாம் மிகுந்த சக்தி இருக்கிறது என்பதை அனுபவத்தின் மூலமாக உணர்ந்து கொண்டேன். ஆக அன்பு நண்பர்களே, மிக அழகான இந்த ஒரு பதிவிலே நிச்சயமாக இந்த நட்சத்திர சாரங்களை பற்றி படிக்கிற நண்பர்களுக்கு மட்டுமே புரியும் இந்த மாதிரியான பதிவுகள். ஆக நிச்சயமாக இந்த மாதிரியான இன்னொரு பதிவிலே இன்னும் நிறைய நட்சத்திர சாரங்களை பற்றி மிக அழகாக பேசுவோம். இப்படி ஒரு பதிவினை இங்கே பேச வாய்ப்பளித்து அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி விடை பெறுவது உங்கள் அன்பு நண்பன் ARULGANAPATHI ACHARYA. நன்றி.